இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்குது.
நான் வேணா ஒரு வேலைக்காரி வைக்கவா?
எதுக்கு? அவளை நீ வச்சுக்கிறதுக்கா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஏய் சத்யா, என்னடி ஆச்சு இப்படி உக்காந்துட்டு இருக்கிற?
ஏங்க, என் மேல ஏதாவது லோன் கீன் வாங்கியிருக்கீங்களா?
அப்படி எதுவும் வாங்கலையே. ஏன், எதுக்கு கேக்குற?
நாளுக்கு நாள் உன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே இருக்குது.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன். எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
தங்கம், 500 ரூபா பணம் குடுறா.
கையில பணமே இல்லடி.
பர்சல் தான் இருக்கும், எடுத்து கொடு.
சுத்தமா பணமே இல்லடி.
கொண்டா, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
ஏண்டி, ஒரு ரூபா கூட இல்லடி.
ஒரு ரூபாய் கூட எல்லாம் கேட்கல, 500 ரூபாய் தான் கேட்டேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏண்டா, என் கூடயே இருப்பேன்னு சொன்னேன், இப்ப என்ன விட்டுட்டு போயிட்டல்ல.
நீ கூட தான் நான் இல்லைன்னா செத்துருவேன். செத்துட்டியா? நம்ம இந்தியா ஆராய்ச்சிப்படி பெண்கள் நல்லா தூங்குனாங்கன்னா ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷரு, பிபி இது எதுவுமே ஆண்களுக்கு வராது.
சரி சரிடா, கேட்டு சொல்றேன் இருடா.
யாரு?
அது எங்க அண்ணங்க. எங்க அண்ணனுக்கு ரொம்ப நாள் வாழணும்னு ஆசையாம்மா. ஏதாவது வழி இருந்தா சொல்லுன்னு என்ன கேட்டான். நீங்க ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன்.
அவ்வளவுதானே, சொல்லிட்டா போச்சு. அவனை உடனே ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லு.
கல்யாணம் பண்ணா ரொம்ப நாள் வாழலாமா?
ஆஹா, கல்யாணம் பண்ணிட்டா வாழணுங்கிற ஆசையே போயிடும். சத்யா, காசு இருந்தா ஒரு 500 ரூபா குடி, சம்பளம் வாங்கணும்னே தரேன்.
என்னது, காசு வேணுமா? ஏற்கனவே வாங்கின 11,000-த்தை கொடு.
என்னது, 11,000-மா? எப்படி?
இங்க வா, கணக்கு சொல்றேன் வா. போன வாரம் வாங்கினது 1200, முந்தின வாரம் வாங்கினது 800. ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ, ரெண்டும் எட்டும் 10, ஒன்றுக்கு ஒன்று, ஆக மொத்தம் 11,000. யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
ஓ, நீ அப்படி வரியா?
ஃபோனில் ஒரு 1000 ரூபா போட்டு விட்டுறேன். அனுப்பி விட்டேன்.
இந்தா.
என்ன 1000 ரூபா தரேன்? மொத்தம் 11,000 தரணும்.
பிளேட்டு கொண்டா, கணக்கு சொல்கிறேன். ஃபோனில் 1000 ரூபா போட்டு விட்டனா? ஆ, கையில் ரெண்டு 500 கொடுத்தனா? இப்போ 0 0 0, 0க்கு 0, மூணு ஜீரோ, இதுக்கும் ஜீரோ, அஞ்சு அஞ்சும் 10, இந்த பக்கம் ஒன்று, மொத்தம் 11,000.
No, no, no.